வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறுவாபுரி கோயிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன். கந்த சஷ்டி ஆரம்பிக்கும் தருணத்தில் பல ஏற்பாடுகள் கோயில் நிர்வாகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் நிர்வாகமும் காவல்துறையிலும் சேர்ந்து இங்கு செய்து வருகின்றனர். பெருந்திரளான பக்தர்கள் தீபாவளி பண்டிகை முடிந்து முருகனை காண பக்தியுடன் வந்த வண்ணம் உள்ளார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா.
முருகப்பெருமான் வள்ளி தேவியை திருமணம் செய்து கொண்ட பின் தம் மனைவியுடன் கிளம்பி தம்முடைய இடத்திற்கு செல்ல துவங்கினார். முருகப்பெருமானுக்கு எப்போதுமே சோலைகள் மிகுந்த இடம் மனதுக்கு பிடித்த இடமாக இருக்கும். அவர் சென்று கொண்டிருந்த நேரத்தில் ராமாயண யுத்தம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய ராமபிரானை பிரிந்து சீதையானவள் ஒரு வனப்பகுதியில் தனது இரண்டு குழந்தைகளான லவ குசாவுடன் தங்கியிருந்தாள். அந்த நேரத்தில்தான் பாலகுமாரராக இருந்த முருகப்பெருமானும் தனது மனைவியான வள்ளியுடன் அதே வனப்பகுதிக்கு வந்து தங்கியிருந்தார். அந்த இடமே சிறுவாபுரி என்பது. ஒரு வகையில் பார்த்தால் வள்ளி தேவியும் மகாவிஷ்ணுவின் இரண்டாவது மகள் ஆனவள். அவள் முருகப்பெருமானை மணப்பதற்காக ஒரு வேடனின் மகளாக பிறந்து அவரை மணந்து கொண்டவள். ஆகவே முருகனுடன் தனது இளைய மகளான வள்ளி புகுந்த வீட்டிற்கு செல்வதை காண விரும்பிய மகாவிஷ்ணுவும் அதே இடத்திற்கு வந்திருந்தார். அது போலவே தான் சிவபெருமானும் திருமணம் ஆன பின் தம் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த தமது மகன் மற்றும் மருமகளை பார்ப்பதற்காக அங்கு வந்து இருந்தார். அங்கு தங்கியிருந்த நேரத்தில் சிவபெருமானும் விஷ்ணுவும் பேசிக்கொண்டு இருக்கையில் விஷ்ணு கூறினாராம், இந்த இடம் நமது பாலகர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அமைய வேண்டும். அதற்கு காரணம் ராம அவதாரத்தில் இருந்த நான் விஷ்ணுவானவர் என் மகனின் வீரத்தை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக நானே அனுப்பிய அஸ்வமேத யாக குதிரையை பிடித்து வைத்திருந்த எனது மகளான லவ குசாவுடன் இதே இடத்தில் போர் புரிய நேரிட்டது. அதில் நான் வெற்றி பெற முடியாமல் போக சீதை மூலம் லவ குசா யார் என்பதை தாம் அறிந்து கொள்வது போல நாடகம் நடத்தி உலகிற்கு அவர்களை அடையாளம் காட்ட முடிந்தது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இடத்தில் எனது மகளை வள்ளி மணந்து கொண்ட முருகனும் சிவபெருமானின் மகன் எழுந்தருளி இந்த இடத்திற்கு மேலும் பெருமை சேர்க்க வேண்டும். அதை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானும் திருமண கோலத்துடன் வள்ளியுடன் திரும்பி சென்று கொண்டிருந்த முருகனை சந்தித்து விஷ்ணுவின் ஆசையை கூறி அதை மதிக்கும் விதத்தில் சில நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து பக்தர்களின் வேண்டுகோள்களை நிறைவேறியவாறு அவர்களை ரட்சித்து வருமாறு கூறி அவருக்கு பல சக்திகளை தம்மிடம் இருந்து தந்தார். தந்தையின் சொல்லை ஏற்று முருகப்பெருமானும் தமது வாகனங்கள் மற்றும் தன்னுடன் திரும்பிக் கொண்டிருந்த அனைவருடனும் அங்கேயே சில காலம் தங்கியிருந்தார்.
அதுவே அங்கு முருகன் ஆலயம் ஏற்பட காரணமாயிற்று என்பது மட்டுமல்ல, அந்த அன்றைய வனப்பகுதியிலேயே விஷ்ணு மற்றும் சிவனுக்கும் ஆலயங்கள் ஏற்பட காரணம் ஆயிற்றாம். இது ஒரு சிலர் கூறும் கிராமிய கதை. சிறுவர்களான லவ குசா இருவரும் ராமனுடன் போர் புரிந்த இடம் என்பதினாலும் பால வயது குமாரன் தீர செயலை செய்து வள்ளியை கரம் பிடித்து வந்து தங்கிய இடம் என்பதினாலும் சிறு இளைஞர்கள் பெருமை சேர்த்த அந்த வனப்பகுதி சிறுவர் கூட்டல் வாய் கூட்டல் புரி சிறுவாய்புரி, அதாவது அனைவரும் வாயும் பிளக்கும் வண்ணம் தீரமிக்க செயலை காட்டிய இடம் என்ற அர்த்தத்தில் சிறுவாய்புரி என்ற பெயரில் அமைந்தது. ஆனால் காலப்போக்கில் அது மருவி சிறுவாபுரி என ஆகிவிட்டதாம். சிறுவாபுரி கிராமத்தில் மூன்று ஆலயங்கள் இருந்தாலும் லவ குசர்கள் பெருமை பெற்று இருந்தாலும் அங்கு அமைந்துள்ள முருகப்பெருமானின் ஆலயமே பெரும் பெருமை பெற்ற ஆலயமாக உள்ளது. அதற்கு காரணம் இங்கு அமர்ந்துள்ள முருகப்பெருமான் பல சக்திகளை கொண்டவர். லவ குசா இருவரும் சிவபெருமானையும் முருகனையும் இங்கு வழிபட்டுள்ளார்கள். வள்ளியுடன் திருமண ஜோடியாக இங்கு வந்து முருகன் தங்கியதினால் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் தடைப்பட்ட திருமணம் நடைபெறும், நல்ல தங்கும் இடம் அமையும், வீடு நிலப்புலங்கள் வாங்குவது, நோய் நொடிகள் விலகும் மற்றும் செல்வம் சேரும். இது அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலம். இந்த கிராமத்தில் முருகம்மை என்ற பெண்மணி இருந்தாள். அவள் முருக பக்தை, எப்போதும் முருகனையே போற்றி வணங்கி வந்தாள். அதனால் ஒரு நாள் அவள் மீது ஆத்திரமடைந்த அவளுடைய கணவன் அவளது கையை வெட்டி எறிந்தான். அவள் அழுது கொண்டே முருகனை வேண்டினாள். அவளது கணவனின் செயலினால் வருத்தமடைந்த முருகன் அவளுக்கு அங்கேயே காட்சி அளித்து அவளது கைகள் அப்படியே உடலுடன் இணைந்தது. வெட்டப்பட்ட சுவடே இல்லை. இது உண்மையில் நடந்த கதை என்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட முறையில் ஆறு வாரங்கள் முருகனை இங்கு வந்து வணங்கினால் நினைத்தவை நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயத்தில் உள்ள ஒரு விசித்திரம் என்னவென்றால் இங்குள்ள அனைத்து சிலைகளும் மூலவரை தவிர பச்சை நிற கல்லில் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆலயத்தில் உள்ள சன்னதிகள் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், ஆதி விநாயகர், நாகர், பைரவர், முனீஸ்வரர், அருணகிரிநாதர் உற்சவமூர்த்தியாக திருமண கோலத்தில் உள்ள வள்ளி முருகன், நான்கு கரங்களுடன் முருகப்பெருமான் மற்றும் சண்டிகேஸ்வரர் போன்றவர்களுக்கு உள்ளன. இங்குள்ள கொடிமரத்தின் முன்னால் முருகனின் வாகனமான பெரிய பச்சை வண்ணமயில் உள்ளது விசேஷமான காட்சியாகும். ஆலயம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது. கோயம்பேடு பஸ் நிலையத்தில் இருந்து சிறுவாபுரிக்கு செல்ல பஸ்கள் உள்ளன. தனி வாகனத்திலும் செல்லலாம். சென்னையிலிருந்து இந்த ஆலயம் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை தினமான இன்று சிறுவாபுரி முருகனை காண கனமழையும் பொருட்படுத்தாது ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே வர தொடங்கிவிட்டனர். pen tv Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
ஓம் சரவண பவ முருகப்பெருமானே, இந்த தினத்துல இன்னைக்கு இது அமா- அமாவாசை, ரெண்டாவது வந்து நோன்பு. இப்ப இன்னைக்கு இன்னைக்கு சிறப்பான நாள். பல கோடான கோடி பக்தர்களும் வந்து நிறைய பேர் வராங்க. அதே நேரத்து கொடிமரத்துக்கு தர்ப தர்ப வந்து கொடிமரத்தை கட்டி அதை பிரார்த்தனை செஞ்சு வர ம- மக்கள் அத்தனை பேரும் தரிசித்து முருகப்பெருமானும் தரிசித்து நல்ல முறையாக போறாங்க. யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் இல்லாம எல்லா வெற்றிகரமும் அவங்க நினைச்ச காரியம் நிறைவேறுது. ஓம் சரவண பவ, ஓம் சரவண.
சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே. அந்தையோடு உடனோடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையும் உளபேரும் மஞ்சனமும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்புற்ற மகிழ்வுற மைம்பொழில் குணநாடி வரவேணும். குண்டகிர வழியால அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவால உயர்ந்தோளே. கொங்கு கடவுடன் நாகம் ஒன்று வரை இகழ்காடு குணமொரு கதிர்வீச்சு வடிவேலா. தன் தரள மணிமார்ப துன்பொன் எழில் பெரிரூப தன் தமிழன் மிருநேயே மிருநேய முருகேசா. கந்தமும் அடியார்க்கு சிந்தையமது குடியான கண் சுடரே தனிமேவு பெருமாளே.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
விரதம் இருக்கோம் நாங்கள். ஏழு நாள் இருப்போம். நான் எதுவும் சாப்பிட மாட்டோம். அந்த இது வேறு எதுவும் நான்வெஜ் எல்லாம் எதுவும் எடுத்துக்க மாட்டோம். முருகருக்கு என்ன இருக்கணுமோ அது விரதமாக இருக்கும்.
எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
நான் நிறைய விஷயம் சஷ்டிக்கு சாப்பிட்றதே கிடையாது.
எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
அது தெரியல சரியா. நான் பிறந்தது குறைஞ்சது ஒரு ஐம்பது ஐம்பது வருஷமா நான் அப்படிதான்.